வணக்கம். ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு ஃபைல் குறித்து தான் சர்வதேச அளவில் உள்ள சோசியல் மீடியாக்கள்லாம் வந்து இப்ப தொடர்ச்சியாக பேசி வராங்க. இப்ப மீடியாவை திறந்தாவே போதும் அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைலை பத்தி தான் ஒரே பேசு பொருளாக இருக்குது. இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்னா யார்? அவன் வந்து சர்வதேச அளவுல பெரிய தொழிலதிபர்கள், ஒரு நாட்டின் பிரசிடென்டா இருக்கிற பிரசிடென்ட்டுகள், உலகத்தின் மிகப்பெரிய பிரபலங்கள், தொழில் அதிபர்கள், மத போதகர்கள் அப்படின்னு சொல்லி உலகத்தில் உள்ள பெரும் புள்ளிகளுக்கு வந்து வெர்ஜின் சொல்லப்படுகின்ற கன்னித்தன்மை உள்ள 15 வயசு, 14 வயசு, 13 வயசு சிறுவர்களை, அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை ஒரு தனி தீவுல கொண்டு போய் பெரும் புள்ளிகளுக்கு வந்து விருந்தாக விருந்து படைத்த ஒரு பாலியல் தொழிலாளி, அதாவது அவங்க ஒரு பிம்பு. அந்த எப்ஸ்டீன் பற்றி அமெரிக்க நீதிமன்றம் வந்து ஒவ்வொரு ஃபைலாக சமீப காலமாக வெளியிட்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ன்றது வந்து 3 லட்சம் கோப்புகள் இருப்பதாகவும், 2000 வீடியோக்கள் இருப்பதாகவும், 1,80,000 போட்டோக்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அவ்வளவு பெரிய ஃபைல்ல கிட்டத்தட்ட வந்து 3 லட்சம் அந்த கோப்புகளை வந்து அமெரிக்க நீதிமன்றமே அதை வெளியிட்டா உலகத்துல மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படும், பெரும் பரபரப்பு ஏற்படும் சொல்லி தடை விதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஒரு குறிப்பிட்ட ஃபைல் மட்டும் தான் இப்ப வெளியே வந்திருக்குது. அந்த ஃபைல்லே உலகம் கடகடகடன்னு ஆடி போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு உலகத்தின் மிக முக்கிய புள்ளிகள், பெரும் புள்ளிகள் வந்து அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ல வந்து அந்த பாலியல் அந்த விருந்துல வந்து கலந்து கொண்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து உலகம் பூரா ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ல நம்ம நாட்டுடைய பாரத பிரதமரான நரேந்திர மோடி வந்து 2017 ஜூலை மாதம் இஸ்ரேலுக்கு போனதாகவும், அந்த இஸ்ரேல்ல எப்ஸ்டீனுடைய ஆலோசனை பேர்ல ட்ரம்பை வந்து மகிழ்விக்கும் விதமாக ஆடி பாடி கொண்டாடியதாகவும், அந்த மிஷன்னால பலன் அனுபவித்ததாகவும் அவன் வந்து அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபைல் குறித்து தான் நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்து எப்ஸ்டீனால வந்து நரேந்திர மோடிக்கு கொடுக்கப்பட்ட டாக்ஸ் என்ன, அவர் ஏன் ஆடிப்பாடி மகிழ்வித்தாரு ட்ரம்பை, அதனால ட்ரம்புக்கு என்ன பலன் ஏற்பட்டது, இந்த கேள்விக்கெல்லாம் வெளிப்படைத்தன்மையோடு பாரத பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் வந்து பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக 2 தினங்களாக நாடாளுமன்றத்துல சர்ச்சையை ஏற்படுத்தி வராங்க. அதற்கு பதிலளிக்க முடியாம நரேந்திர மோடி அவர்கள் வந்து சபாநாயகரின் பின்னாடி போய் ஒளிஞ்சு கொள்வதாக காங்கிரசாரால் வந்து குற்றச்சாட்டப்படுகிறது. சரி, இந்த சர்ச்சைக்கு காரணமான எப்ஸ்டீன்னா யாரு, எப்ஸ்டீன் ஃபைல்னா யாருன்றதுதான் இந்த வீடியோ நம்ம பாக்குறோம். வாங்க வீடியோ.
ஜெஃப்ரி எப்ஸ்டீன்றவன் தன்னுடைய ஆரம்பகால வாழ்க்கையை வந்து ஒரு வாத்தியாரா தொடங்கியிருக்கான். அவன் வந்து ஆரம்ப காலத்துல வந்து அவன் வாத்தியாரா இருக்கும் போதே அவன் மீது வந்து பாலியல் புகார்கள் பல புகார்கள் இருந்திருக்கு. அதன் பிறகு அந்த தொழிலை விட்டு பல தொழிலதிபர்களுக்கு வந்து சேவை செய்யும் விதமாக ஆடம்பர வாழ்க்கை வாழும் அந்த தொழிலதிபர்களுக்கெல்லாம் பெண்களை சப்ளை செய்வது, பெண்களை வந்து கூட்டி கொடுப்பது, இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கான். 1998 தான் அமெரிக்காவுக்கு பக்கத்துல ஒரு தீவை வந்து விலை கொடுத்து வாங்குறான். அந்த தீவு வந்து பாத்தீங்கன்னா மிகவும் பாதுகாப்பான ஒரு தீவு. அங்க வந்து எந்த ஒரு ஊடகத்தாரும் எந்த ஒரு பத்திரிகையாளரும் போய் அங்க எதையுமே வந்து கண்டுபிடிக்காத வகையில எல்லா இடங்களும் உயர்தர கட்டடங்களால கட்டப்பட்டு உயர்தர நட்சத்திர ஓட்டல்களால அலங்கரிக்கப்பட்ட ஒரு தீவாக ஏற்பாடு செய்யப்பட்டு முழுக்க முழுக்க அந்த தீவுகள் எல்லாமே சிசிடிவி கேமராவால கண்காணிக்கப்பட்டு வந்திருக்கு. அந்த சிசிடிவி கேமரா கண்காணிக்கப்பட்ட அந்த தீவுல உலகத்தின் மிக முக்கிய பிரபலங்களான பில்கேட்ஸ் ஆகட்டும், பில் கிளின்டன் ஆகட்டும், அமெரிக்க அதிபராக இருக்கின்ற ட்ரம்ப் ஆகட்டும், அது மட்டும் இல்லாம உலகத்தின் மிகவும் செல்வாக்கு மிக்க பிரபலங்கள் எல்லோருமே அந்த தீவுக்கு எப்ஸ்டீன் கொடுக்கிற விருந்துக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் கூற வருகிறது. அந்த எப்ஸ்டீன்கிறவன் வந்து உலகத்தில் உள்ள நிறைய நிறைய அனாதை ஆசிரமங்கள், அப்புறமா வந்து தாய் தந்தையை இழந்த இந்த சிறுவர் சிறுமிகள் எல்லாம் விலை கொடுத்து வாங்கப்பட்டு உலகத்தில் உள்ள பெரிய செல்வந்தர்களுக்கு விருந்து படைப்பதும், அதன் மூலமாக பல்வேறு நாட்டு தலைவர்களை தன் கட்டுப்பாட்டின் கீழே வச்சுக்கிட்டு அவங்கள ஆட்டு வைப்பதும், அவன் வந்து ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்குமான ஒரு புரோக்கராக செயல்பட்டு இருக்கான். இப்போ உதாரணமா இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இருந்து இவன் இயங்கியிருக்கான். அப்ப இவன் ஒரு புரோக்கர் பையன் அவன். அப்ப இந்த புரோக்கர் வேலை செய்வதற்கு இந்த 15 வயசு, 14 வயசு, 13 வயசு சின்ன பிள்ளைகளை அவங்களுக்கெல்லாம் விருந்து படைச்சிருக்கான். அவன் வந்து 2005ஆம் ஆண்டு ஒரு வழக்கு வருது. முதல் முதலாக 2 பெண்கள் போயிட்டு எப்ஸ்டீன் மேல வந்து ஒரு வழக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து மசாஜ் செய்வதற்காக $200 எங்களுக்கு விலை பேசப்பட்டு நாங்க வந்து போயிருந்தோம். $200க்காக மசாஜ் செய்வதற்கு அழைத்து செல்லப்பட்ட எங்களை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு நாங்கள் கற்பழிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் வந்து அந்த வழக்குல வந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டதின் விளைவாக எப்ஸ்டீன் வந்து விசாரிக்கப்பட்டு 2005 அந்த வழக்கு நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு 9 ஆண்டு காலம் அவனுக்கு சிறை தண்டனை வழங்குறாங்க. அந்த 9 ஆண்டு கால சிறை தண்டனையில அவன் வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல 6 நாட்கள் வந்து சிறைக்கு வெளியேவும், வாரத்துல வந்து ஒரு நாள் மட்டும் சிறையில இருந்து கொண்டும் அந்த ஒரு நாள் கூட சிறையில சுகபோகமாக வாழ்ந்திருக்கிறான்னு சொல்லி அன்னைக்கு இருந்த அமெரிக்க ஊடகங்கள் வந்து அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவன் 9 ஆண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு குற்றவாளி 2008 அவன் சிறையிலிருந்து விடுதலையாகி வெளியே வரான். அதன் பிறகுதான் அவன் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் உள்ள முக்கிய தலைவர்களுக்கு நடுவுல வந்து இந்த புரோக்கர் வேலையை செஞ்சிருக்கான்.
இந்த எப்ஸ்டீன் மீது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு 32 பெண்மணிகள் வந்து அவன் மீது அடுக்கடுக்கடுக்கடுக்காக பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வச்சு அவன் மீது வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த 32 வழக்குல கிட்டத்தட்ட வந்து 30 வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு ரெண்டே ரெண்டு வழக்கு மட்டும் நீதிமன்றத்துல நிக்குது. அதன் பிறகு அமெரிக்காவுடைய ஹெரால்டு பத்திரிகையுடைய ஒரு பெண் நிருபர் என்ன பண்றாருன்னா, ஜூலி பிரவுன் அப்படிங்கிற அந்த பெண் பத்திரிகையாளர் தான் அவனை அந்த எப்ஸ்டீன் பத்தியான ஒரு 80 பக்கம் கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யறாங்க. அந்த குற்ற அறிக்கை வந்த பிறகுதான் அமெரிக்க மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டு அவனுக்கு எதிராக நிறைய போர்க்கொடியை தூக்குறாங்க. அதன் பிறகு அந்த எப்ஸ்டீன் வந்து தப்பிப்பதற்கு எந்த வகையிலும் வழி இல்லாததுனால மக்கள் வந்து அவன் மீது பெரும் கோபம் கொண்டதுனால அரசு வந்து அவருடைய அலுவலகங்கள் அவருடைய நிறுவனங்கள் மீதுலாம் வந்து ரெய்டு செய்யப்பட்டு 2018ஆம் ஆண்டு 45 ஆண்டு காலம் சிறை என்று அந்த எப்ஸ்டீனுக்கு வந்து அமெரிக்க நீதிமன்றம் அவனுக்கு வந்து தீர்ப்பு வழங்கி அவனை சிறையில பிடிச்சு போடுறாங்க. 2019 ஆகஸ்ட் மாதம் இந்த எப்ஸ்டீன் வந்து மர்மமான முறையில அமெரிக்காவுடைய ஜெயிலே வந்து கொலை செய்யப்பட்டு கிடக்கிறான். அவன் வந்து தற்கொலை செய்து கொண்டதாக நீதிமன்றம் வந்து அதை பதிவு செஞ்சிருக்கு. ஆனா 2019 ஆகஸ்ட் மாதம் அவன் வந்து கொலை செய்ததற்கான எல்லா வாய்ப்பும் இருப்பதாக ஊடகங்கள் சொல்லுது. எப்படின்னா, அன்னைக்கு காவலுக்கு இருந்த காவலர்கள் எல்லாமே மயக்கம் போட்டு விழுந்திருந்ததாகவும், அவன் இருந்த அந்த செல்லுக்கு எதிரில் இருந்த சிசிடிவி கேமரா, அந்த ஜெயிலுக்குள்ள இருந்த அந்த சிசிடிவி கேமரா, இது ஒட்டுமொத்தமாக அன்னைக்கு வந்து செயலிழந்து போயிருந்ததாகவும், அதனால எப்ஸ்டீன் வந்து வேறொரு ஆட்களால வேறு சிலரால கொலை செய்யப்பட்டிருக்கலாம், தற்கொலை செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் வந்து பதிவு பண்ணாங்க. ஆனா நீதிமன்றம் வந்து அதை வந்து அவன் தற்கொலை செய்து கொண்டான் அப்படின்னு சொல்லி தான் அதை பதிவு பண்ணியிருக்காங்க. எப்ஸ்டீனுடைய நெருங்கிய நண்பர் தான் ட்ரம்ப். இந்த ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு அவர் வந்து அதிபராக இல்லாததுனால நான் ஆட்சிக்கு வந்தனானா எப்ஸ்டீனுடைய ஃபைல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நான் வெளியிடுவேன், அந்த கொலைக்கு யார் காரணன்றதையும் கண்டுபிடிப்பேன், எப்ஸ்டீனை பற்றிய முழு தகவலையும் மக்களுக்கு நான் தெரிவிப்பேன்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னாடி வந்து அவர் அறிக்கை கொடுத்திருந்தாரு, மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. ஆனா ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட் ஆன பிறகு எப்ஸ்டீனை பற்றிய எந்த தகவலையும் வெளியிடவே இல்லை. இதை ட்ரம்ப் வந்து வெளியிடுவார் வெளியிடுவார் சொல்லி அமெரிக்க நீதிமன்றங்கள் பார்த்து பார்த்து காத்து கிடந்து இப்போ தற்சமயம் வந்து ஒவ்வொரு ஃபைலாக வெளியிட்டு வராங்க. அந்த ஃபைலுடைய மொத்த எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் ஃபைல்னு சொல்லப்படுது, கோப்புகள்னு சொல்லப்படுது. 1,80,000 போட்டோக்கள் இருப்பதாகவும் 2000க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருப்பதாகவும், அந்த வீடியோக்களும் போட்டோக்களும் வெளியிடப்பட்டால் உலகத்தின் பல்வேறு அரசுகள் வந்து தலைகீழாக மாறும், கவிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு, பெரும் பரபரப்பை உலகத்துல ஏற்படும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தால சொல்லப்பட்டிருக்கு.
ஆக ஒரு நாட்டின் ஒரு விபச்சாரம் செய்கின்ற ஒரு பிம்பு, ஒரு பாலியல் குற்றவாளி, அவன் சர்வதேச நாடுகளுடைய அரசியல்ல தலையிட்டு ஒரு நாட்டுடைய தலையெழுத்தையே மாத்துகின்ற வகையெல்லாம் வேலை பார்த்துருக்கான்றது தான் இப்ப பெரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்குது. இப்போ இந்த சர்ச்சையில இப்ப நமக்கு என்ன சிக்கல்? இது எங்கேயோ நடக்கிற விஷயம், எத்தனையோ பேர் பதவி விலகி இருக்காங்க, எத்தனையோ பேர் அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் வந்து அமெரிக்காவுடைய எதிர்கட்சியுடைய தலைவர்கள் எல்லாம் தன்னுடைய பதவிகளை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இப்ப நமக்கு என்ன மேட்ரு அப்படின்னா, ஒரு விபச்சாரிக்கு எப்படி இவ்வளவு பெரிய அதிகாரம் இந்தியாவுடைய அரசியல்ல தலையிடுவதற்கு வாய்ப்பா இருந்தது? நரேந்திர மோடி அவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு போய் நான் சொன்ன மாதிரிலாம் டான்ஸ் ஆடினாரு, அதனால அமெரிக்காவுடைய ட்ரம்புக்கு பலன் ஏற்பட்டதுன்னு சொல்லி அவன் பதிவு செய்கிறான் அப்படின்னா, அவன் இந்திய அரசியலுக்குள்ள எந்த மாதிரிலாம் தலையிட்டு என்னென்னலாம் வேலை பண்ணியிருப்பான், இன்னும் நிறைய ஃபைல் வர வேண்டிய இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு கேவலமான ஒரு ஆளை இந்த மக்கள் வந்து தேர்வு பண்ணி இந்திய அரசியல்ல பாரத பிரதமராக நம்ம அமர்த்திருக்கோம் அப்படின்றது இந்த எப்ஸ்டீன் ஃபைல் மூலமாக நமக்கு தெரிய வருது. ஏங்க, ஜனவரி 30ஆம் தேதி ட்ரம்ப் வந்து ஒரு ட்விட்டு போடுறான். என்னன்னு, வெனிசுலாவில் இருந்து இந்தியா வந்து இனிமேல் கச்சா எண்ணெயை பெறும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டு போடுறான். அத இந்திய அரசாங்கம் என்ன பண்ணும்? காலங்காலமாக ஈரானிடம் இருந்தோ, நைஜீரியாக்களில் இருந்தோ, ரஷ்யாவிடம் இருந்தோ மிக குறைந்த விலையில வந்து பெட்ரோல் டீசலை வாங்கி விநியோகம் பண்ற இந்தியா என்ன சொல்லணும்? அப்படிலாம் வாங்க முடியாது, நீங்க அப்படிலாம் எனக்கு உத்தரவு போட முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நரேந்திர மோடி அவர்கள் மறுநாள் அவர் ஒரு அபிஷியல் பேஜ் இருந்து ஒரு ட்விட் பண்றாரு. என்னன்னு, உலக அமைதிக்காகவும் அமெரிக்காவின் நலனுக்காகவும் நாம வெனிசுலாவில இருந்து கச்சா எண்ணெயை நம்ம பெறப்போகிறோம் அப்படின்னு சொல்றாப்ல. ஏங்க, ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் 2800 கிலோமீட்டர் தூரம். ஆனா வெனிசுலாவுக்கும் இந்தியாவுக்கும் 15,500 கிலோமீட்டருக்கு மேல தூரம் இருக்கு. ஒரு குறைந்த விலையில பெட்ரோல் டீசலை வாங்கி அந்த பெட்ரோல் டீசலையே வந்து மாதத்துக்கு வந்து 3 முறை 4 முறை விலையை ஏத்தி இறக்கி விற்கின்ற ஆதானி குழுமம், அம்பானி குழுமம் நாளைக்கு வெனிசுலாவில இருந்து எண்ணெயை வாங்கி இந்தியாவில விற்கிறாங்கடான்னா, தூரம் இருக்கிற ஒரு நாட்டில இருந்து கச்சா எண்ணெயை வாங்கி நமக்கு விநியோகம் பண்றாங்கன்னா இன்னைக்கு 100 ரூபாய் இருக்கிற பெட்ரோல் நாளைக்கு வந்து 200 ரூபாய் ஆவதற்கும் வாய்ப்பு உண்டு. இது யாருடைய நலனுக்காக நரேந்திர மோடி அவர்கள் இந்த வேலையை செய்கிறாரு? இது மிக முக்கிய, அதாவது இந்தியாவுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே இதை பத்தி பேச மாட்டாங்க. அப்போ இந்த எப்ஸ்டீன் ஃபைல் மூலமாக அமெரிக்கா வந்து நரேந்திர மோடி அவர்களை கட்டுப்படுத்துகிறதா அப்படிங்கிற கேள்விதான் இப்போ வந்து முன்வைக்கப்படுகிறது. இன்னும் பிற்காலத்தில் என்னென்ன மாதிரிலாம் வந்து இந்த எப்ஸ்டீன் ஃபைல்னால இந்தியா வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னாடி வந்து நிக்குது. நாம மிகப்பெரிய அளவுல மதிப்புக்குரிய ஒரு ஆட்களாக பார்க்கப்பட்ட அன்னை தெராசா அவர்கள் வந்து பில் கிளின்டனுடைய ஹிலாரி கிளின்டனோடு சேர்ந்து அமெரிக்காவில் ஒரு அனாதை இல்லம் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த அனாதை இல்லத்திலிருந்து சின்ன சின்ன பிள்ளைகளை இந்த எப்ஸ்டீனுடைய தீவுக்கு கடத்தப்பட்டதாக ஒரு தகவல் சொல்லப்படுது. அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ல அதெல்லாம் இருப்பதாக சொல்லப்படுது. அதன் பிறகு 2012ஆம் ஆண்டு அவசர அவசரமாக அனாதை இல்லம் இழுத்து மூடப்பட்டதாக ஒரு தகவல். நோபல் பரிசு பெற்ற, இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்ற அந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங் கூட இந்த எப்ஸ்டீனுடைய தீவுக்கு சென்றதாக சொல்லப்படுது. இந்தியாவுடைய Adani, Anil Ambani, Bill Clinton, Bill Gates, அப்புறமா ஹாலிவுட் நடிகர்கள், நரேந்திர மோடி அவர்கள், ட்ரம்ப், இது போன்ற உலகத்தின் மிக பெரிய பெரும் புள்ளிகள், பிரபலங்கள் எல்லோருமே இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்க எல்லாருமே அந்த பார்ட்டியில கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ல வந்ததுனாலேயே ஒருத்தர் குற்றவாளி நம்ம சொல்ல வரல. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த எப்ஸ்டீன் ஃபைலால கதி கலங்கி போயிருக்காங்கன்றது நமக்கு தெரிய வருது. அப்ப எப்ஸ்டீன் ஃபைல் வந்து வெளியான பிறகுதான் அமெரிக்கா வந்து இந்தியாவை கட்டுப்படுத்துகிறதா என்கிற கேள்வியோடு இந்த வீடியோவை நாம முடிக்கிறோம்.